Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி ஒரு நாள் வந்து எப்படி போச்சு அப்படின்றது தான் வந்து நான் இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் வந்து இப்போ வந்து பால் டீலாம் குடிக்கிறது இல்லைங்க, வர டீ தான் குடிக்கிறேன். இப்போ வந்து என்ன அப்படின்னா, சும்மா வந்து வர டீ நீங்கள் குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பட்டை, 2 லவங்கம், கொஞ்சோண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து குடிக்கும் பொழுது அன்றைக்கி வேணுங்கிற ஸ்டாமினா வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருங்க. நான் ஒவ்வொரு நாளும் அப்படியே வந்து டீ வந்து மாற்றிக்குவேன். ஒவ்வொரு நாள் வந்து நெல்லிக்காய் போட்டு குடிப்பேன், ஒவ்வொரு நாள் வந்து புதினா போட்டு குடிப்பேன். இதனால் நான் வந்து அன்றைக்கி வேணுங்கிற ஸ்டாமினா வந்து எனக்கு வந்து கிடைக்குதுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா சமையலும் செய்ய ஆரம்பித்தாச்சு. நான் வந்து இந்த பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் வந்து ஊற வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து புடலங்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறேன். அப்படியே சந்தையில் வந்து நான் வந்து குச்சிக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேங்களா. நீங்கள் வந்து மரவள்ளி கிழங்குன்னு கூட சொல்லுவீங்க, நாங்கள் வந்து குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த குச்சிக்கிழங்க தோலெல்லாம் நல்லா உளிச்சிட்டு நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா வேக விட்டுடலாங்க. நான் எப்பொழுதும் குக்கரில் வேக வைக்கும் பொழுது இதோட வந்து வேறு ஏதாவது பருப்பு அது மாதிரி இருந்தாலும் நான் வேக வச்சுருவேன். இப்போ நம்ம இந்த பாசி பருப்பையும் கடலை பருப்பையும் சேர்த்து இதோட வந்து வேக வச்சிடலாம். கிழங்கு வந்து அடியில் தாங்க இருக்குது. இது வந்து மேலே வந்து பருப்பு இருக்கனால நல்லா வந்து வெந்துடும். எதுவும் வந்து ஒன்றோட ஒன்று கலக்காது. நம்ம வந்து அந்தாண்ட அடுப்பில் வந்து வச்சுக்கலாம். வெந்துட்டுருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளார வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. புடலங்காயை பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த விதையோடையே தான் போட்டிருக்கேன். என்னால் வந்து பிஞ்சாக இருக்கனால அந்த விதையோடையே தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெயெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுறேங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போடுறோம். இதெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து தாங்க வெட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்து போடுறோம். இது வந்து அரை வேக்காடு வந்தால் போதும், கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்தால் போதுங்க. இப்போ வந்து கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி வந்து நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறேங்க. புடலங்காய் கூட்டுக்கு தக்காளிலாம் சேர்த்த மாட்டாங்க, ஆனால் இது மாதிரி வச்சு பாருங்கள், நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போது இதையெல்லாம் நல்லா வந்து வணக்கி விட்டுடலாங்க. கூட்டுக்கு நம்ம கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துறேன். தூள் ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள் இதெல்லாமே வந்து நான் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதோட உப்பும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே வணங்கும் பொழுது நல்லா மசாலா தூள் வந்து வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த புடலங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ அந்த மசாலா படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுறணும். இந்த எண்ணெயிலேயே கிளறும் பொழுது தான் காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த உப்பு காரமெல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அந்த புடலங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வேகட்டும். இப்போது குக்கரில் வந்து நம்ம வந்து குச்சிக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இது வந்து ஒன்றோட ஒன்று கலக்கவே இல்லை. இப்போது புடலங்காய் வந்து நல்லா வந்து வெந்துருச்சுங்க. இந்த புடலங்காய் கூட்டு நல்லா வந்து காரசாரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது நம்ம கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. எப்பொழுதும் கூட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு தான் சேர்த்துவாங்க. பாசிப்பருப்பும் சேர்த்து நீங்கள் செய்யும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனால் வந்து தேங்காய் வந்து நம்ம வந்து கம்மியாக சேர்த்தனா போதும். ஏன்னா பாசிப்பருப்போட கொழகொழப்பு தன்மையே நல்லாயிருக்கும். இப்போது இதெல்லாம் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. நான் இப்போ வந்து திரும்பவும் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறேன். இப்போ மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுறலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துறேன். தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விட்டுறணுங்க. கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், கூட்டு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா காரசாரமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கம கம கமன்னு வாசனையோட புடலங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா வந்து கொல கொலன்னு வந்திருக்கு. இந்த புடலங்காய் கூட்டுக்கு நான் ரசம் மட்டும்தாங்க வச்சுருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வந்து போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க சாப்பாடு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க சாப்பாட்டோட இந்த புடலங்காய் கூட்டு வச்சு சாப்பிடும் பொழுது நல்லா இருக்குங்க. இப்போ கூட்டெல்லாம் ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து முள்ளங்கியில் செஞ்சாலும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி ரசம் வந்து ஊற்றிக்கலாம்.
இன்றைக்கி வந்து சிம்பிளாக தாங்க நான் வந்து சமையல் செஞ்சேன். இதோடு வந்து நம்ம குச்சிக்கிழங்கு வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் வச்சுக்கலாம். நான் கூட குச்சிக்கிழங்கு வந்து வேகாதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க அந்த குச்சிக்கிழங்கு. இது சோளக்கருது, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த குச்சிக்கிழங்கு இதெல்லாம் வந்து வேக வச்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஆயில் ஐட்டமே வந்து இருக்காது. நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈர வெங்காயமாக இருந்தது. அது நிறைய வந்து வெங்காயம் வந்து அழுவி இருந்தது. அதோடையே வச்சிட்டோம்னா எல்லா வெங்காயமுமே சேர்ந்து அழுகுன மாதிரி ஆயிருங்க. நம்ம தனித்தனியாக அந்த வெங்காயத்தெல்லாம் வந்து பிரித்து வச்சிட்டோம்னா அந்த காஞ்ச வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக ஈரமாக இருக்கும் இல்லைங்களா அந்த வெங்காயம், அப்புறம் அந்த அழுவுன வெங்காயத்தை எல்லாத்தையுமே வந்து பொறுக்கி நம்ம வந்து எடுத்துடணும். இப்படி மேலே நசுக்கி பார்த்திங்கன்னா அந்த மொக்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த மொக்குக்கிட்டேயே வந்து அந்த அழுவுனது வந்து அப்படியே தெரியும். நம்ம அதை வந்து தனியாக வந்து எடுத்துடலாம். இப்படி நம்ம வெங்காயத்தை வந்து பிரித்து வைக்கும் பொழுதுங்க நம்மளுக்கு வந்து 2-3 வாரமானாலும் வெங்காயம் வந்து கெட்டு போகாது. நான் கொஞ்சம் பெருசாக அதே மாதிரி காஞ்சதாக இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தனியாக வச்சுட்டேன். கொஞ்சம் குட்டியாக இருக்க வெங்காயத்தை வந்து தனியாக வந்து பொறுக்கி வச்சாச்சுங்க. அது வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் இல்லைங்களா, அந்த டைம் வந்து உளிச்சிக்கலாம். அப்பயே உளிக்கிற வெங்காயம் இருக்குங்க. அது வந்து அன்னைக்கே வந்து உளிச்சு வச்சிடணும். இல்லைன்னா அந்த வெங்காயம் வந்து வேஸ்ட்டேவே ஆயிரும். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த பெரிய வெங்காயமாக காமிக்கிறது 2 வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. அது வந்து தனியாக பிரித்து வச்சுட்டேன். இது கொஞ்சம் குட்டியாக இருக்கிறது, இது வந்து 1 வாரம் தாங்குங்க. இந்த ரெண்டாக பிரித்து வச்ச வெங்காயத்தை இன்றைக்கி உளிச்சிக்கலாம். அடுத்த வெங்காயத்தை வந்து நாளைக்கு உளிச்சிக்கலாங்க. வாழைப்பூ இருந்ததுங்களா, அதையும் சேர்த்து பிரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சிட்ருக்கேங்க. இந்த ஃப்ரீ டைமில் வந்து இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த வாழைப்பூலாம் பிரித்து இந்த மகரந்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். வாரத்தில் ஒரு நாள்னாவது வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாமே நான் வந்து செஞ்சுருவேங்க. வேலை கொஞ்சம் அதிகமான மாதிரி தான் இருக்கும், ஆனாலுமே நான் வந்து செஞ்சுருவேன். உடம்புக்கு அதெல்லாம் வந்து நல்லது இல்லைங்களா, அதனால் வந்து வாழைப்பூ, வாழைத்தண்டெல்லாம் வந்து கீரை இதெல்லாமே வந்து நான் வந்து சேர்த்திக்குவேன். என்னுடைய சமையலில் வாரம் பூரா ஒரு நாள் வந்து கீரை இருக்கும், வாழைப்பூ இருக்கும், வாழைத்தண்டு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாள் வந்து எனக்கு சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.